அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மிதுன ராசி ஆண்கள் அவங்களுடைய காதலை வெளிப்படுத்துகிற விதம், அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை துணையை எப்படி நடத்துகிறாங்க, அவங்க திருமணத்துக்கு முன்னாடி காதல் வாழ்க்கையை எப்படி இருக்காங்க, திருமணத்திற்கு பின்பு அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட என்ன மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிப்படையில் மிதுனத்தின் அதிபதி வந்து புத பகவான். மிதுனம் வந்து ஒரு காற்று சம்மந்தப்பட்ட ஒரு ராசி, வேகம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இன்ப தத்துவ ராசி அப்படின்னு நம்ம சொல்லணும். உபய ராசி. மிதுன ராசியில் பிறக்கிறவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஸோ வேகமாக ஆர்வம் அதிகமாக இருக்கும் பொழுது காதல் வாழ்க்கையிலலாம் உடனே முடிவெடுக்கிறது, ஒருத்தரை பார்த்த உடனே பிடிச்சி போயிடுறது, ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிடுது. மிதுனத்துக்கு உண்டான ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னா ஒரு அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு திறமையாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பார்த்த உடனே இவங்க வந்து நம்மளுக்கு செலக்டாக இருப்பாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் மிதுன ராசிக்கு வந்து எல்லாமே வேணும். அவங்களுடைய மைண்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பார்த்த உடனே இவங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா ஓகே எனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு துரு துருன்னு போயிட்டு லவ்வை சொல்கிறது, அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குறது, அதுக்கப்புறமா லவ்வை வந்து கண்டினியூ பண்ணுறது, இதை மாதிரி தான் இருப்பாங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது மிதுன ராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரொமான்ஸ் வந்து இது உபயராசி அப்படிங்கிறதால பார்ட்னருக்கு நம்ம என்ன செஞ்சாங்கன்னா அவங்க வந்து சூப்பர், செம்ம, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போது ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த கிஃப்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பார்ட்னர் சொல்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. இப்போ ஒரு வெளியே ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து இல்லை இந்த இடம் செம்ம சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய துணை வந்து சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி தான் மிதுன ராசி ஆண்கள். ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இம்ப்ரெசிவாக ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய கஷ்டம் என்ன, அவங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத பார்த்து பார்த்து பூர்த்தி பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இந்த மிதுன ராசி. நிறைய மைனஸ் இருக்கும் அதே மாதிரி. அப்போது ஆண்கள் வந்து மிதுனத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிர்பார்ப்பும் அதிகமாகவே இருக்கும் காதல் வாழ்க்கையில். அந்த எதிர்பார்ப்பு நடக்காமல் இருக்கும் பொழுது உடனே கத்துறது, கோவப்படுறது, அந்த மாதிரியும் வெளிப்படுற ஒரு இது இருக்கும். திருமணத்துக்கு பிறகு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மிதுனத்துக்கு வந்து ஓவராக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு கடமை உணர்ச்சி, அப்படி இல்லைன்னா ஒரு துணிச்சல் அதிகமாகிறது, இந்த மாதிரி தான் இருக்கும். பேசிக்காகவே மிதுனத்தில் இருக்கிறவங்களுக்கு யாரை பார்த்தாலுமே ஒரு சைட் அடிக்கிறது, கொஞ்சம் பேசுகிறது இல்லை ரசனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு அழகை பார்த்தா உத்து கவனிக்கிறது. ஏன்னா அடுத்தவங்களுடைய ரகசியத்தை கண்டுபிடிக்கிறது, இவங்களுக்குள்ளே இது இருக்குமா, இவங்க அப்படி இருப்பாங்களா, இவங்க இப்படி இருப்பாங்களா அப்படிங்கிறத சந்தேகம் அப்படின்னு சொல்கிறத விட ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. சில சமயத்தில் சந்தேகம் மாதிரி தெரியும், சில சமயத்தில் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு மைண்டு தனியாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது உறவுகளில் இந்த மிதுனம் எப்படி இருக்குது அப்படின்னா, அளவுக்கு மீறி எப்பயாச்சும் யார் மீதாச்சும் நம்பிக்கை வரும். அப்படி நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா முழுசாகவே நம்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த நம்பிக்கை வந்து பாதி நம்பிக்கை தான், மீதி நம்பிக்கைலாம் கிடையவே கிடையாது. ஒரு பின் புத்தி ஒரு முன் புத்தி ரெண்டுமே இருக்கும். ஒரு புக்தி வேறு மாதிரி நெகட்டிவாக யோசிக்கும், ஒரு புக்தி வந்து பாசிட்டிவாக யோசிக்கும். ஸோ அந்த மாதிரியாக தான் இந்த மிதுன ராசி ஆண்கள் இருப்பாங்க. மிதுனம் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த வாழ்க்கை துணையை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கு வேணுன்றதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முயற்சியெல்லாம் செய்வாங்க. ஆனால் அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையோ இல்லை அவங்க முகத்தையோ வேறு விதத்தில் அவங்க காட்டுறாங்களா அப்படின்னா கிடையாது. செயலில் ஆக்ஷனில் மட்டும்தான் காட்டுவாங்க. சில பேர் வந்து கண்ணாலே பேசிப்பாங்க, நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, நீ தூங்குனியா, ஹாப்பியாக இருக்கியா, சந்தோஷமாக இருக்கியான்னு கேட்குறது வேற. நீ தூங்குறதுக்கு உனக்கு என்ன வேணும், இந்தா ஒரு மெத்தை வச்சுக்கோ, நீ சாப்பிட்றதுக்கு என்ன வேணும், இந்தா சாப்பாடு வாங்கின்னு வந்துட்டேன் பாரு, சாப்பிடு, அவ்வளோதான். எதுவுமே வந்து ப்ரூஃப் வச்சுருப்பாங்க. நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நான் பண்ணிட்டேன் பாரு, நான் செஞ்சேனா இல்லையா பாரு, இந்த மாதிரி தான் இந்த மிதுனத்துக்கு இருக்கும். அப்போது மிதுனத்தில் பிறக்கக்கூடிய ஒரு ஆண்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, அவங்களுக்கு நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் மனைவியோடையோ இல்லை தன்னுடைய பார்ட்னரோடையோ வெளியே போகும்போது அடுத்தவங்கள பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், ஈஸியாகவே வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா, ராசியின் தன்மையே வந்து புத பகவான் தான். எதுலேயுமே வந்து திருப்தி அடையாது, எல்லாத்தையுமே பார்க்கும், எல்லாத்தையுமே ரசிக்கும், ரசனை குணம் அதிகமாகவே இருக்கும். ஒரு சிற்பி வந்து அந்த ரசனை குணம் இருந்தால் தான் அந்த சிற்பத்தை அழகாக வடிக்க முடியும். என்ன ஒரு அழகான சிலையாக இருக்குது அப்படின்னும் பொழுது, அப்போ அந்த ரசனை குணம் இல்லாமல் எப்படி வரும்? ஒரு ஓவியனுக்கு வந்து ஒரு ஓவியத்தை வரைகிற ஒரு ரசனை இருந்தால் தான் அழகான ஓவியத்தை வர முடியும். அப்படி இருக்கும் பொழுது இதுதான் மிதுனம். மிதுனம் வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திருமணத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு காதல் வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படின்னா, அவங்களுக்கு அவங்க யார், நான் வந்து ரொம்ப அறிவாக இருக்கேன், நான் ரொம்ப டேலண்ட்டாக இருக்கேன், நான் ரொம்ப வேகம், எல்லாத்தையுமே அவங்க காமிப்பாங்க. அந்த ஒரு ரொமான்ஸ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து நான் உனக்கு அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், இதை வாங்கி கொடுத்தேன், அதை வாங்கி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய கடமை உணர்ச்சி எல்லாமே ஓகே. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா, இந்த மிதுன ராசியில் பிறந்த ஆண்கள் வந்து சலிப்புத்தன்மையுடையவங்களாக இருப்பாங்க. அதுனா எப்படின்னா, எப்பயுமே வந்து அவங்கள நீங்கள் திருப்தியாகவே வச்சுருக்கணும். அவங்களுக்கு எப்பயுமே வந்து எதிர்பார்ப்புகள் அடுத்து அடுத்து அடுத்துன்னு போய்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அதை மாதிரி வாழ்க்கை துணை கிடச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் லக்கி. அதாவது மிதுன ராசியை சேர்ந்த ஒரு ஆண்களின் எதிர்பார்ப்பு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வேறு வேறு மாதிரி மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா புதனால் லேட்டஸ்ட் என்ன, அப்டேட் என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களால் மாறிக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னா அப்போது அந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அப்போது மிதுன ராசியில் பிறந்தால் ஆண்களின் எண்ணங்கள் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஆசைகள் எப்படி இருக்குது, அவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்ப தத்துவ ராசியிலே அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பிடிக்கும். ஆனால் வந்து புதுசாக ஏதாச்சும் இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் சூப்பராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து மிதுன ராசி ஆண்களுக்கு பொருந்தும். அப்போது திருமணத்துக்கு பிறகு காதல் வந்து திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய பொறுப்புணர்வுகளை காட்டுறது, இல்லைன்னா டைமுக்கு டைமுக்கு எல்லாத்தையுமே கரெக்டாக செஞ்சு முடிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். பொதுவாகவே இந்த மிதுனம் அப்படிங்கிறது அவங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் அழகாக இருக்கிறது, அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுடைய லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். அதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை துணையை நல்லாவே கவனிப்பாங்க. அதே நேரத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க கவனிக்கிறாங்களோ அவ்வளவும் திரும்ப எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையலை, திரும்ப கிடைக்கல அப்படின்னும் பொழுது உங்களுக்குள்ள பெரிய கருத்து மோதல்கள் வரும். அப்போ மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா பதிலுக்கு அவங்கள நம்ம வந்து நல்லா கவனிக்கணும். அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை வரப்போகுது அப்படின்றது அர்த்தம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இப்போது இந்த பதிவு மிதுன ராசி ஆண்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இப்போ மிதுன ராசி ஆண்களை ஒரு பெண் திருமணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.